வணக்கம். நாம் இந்த பதிவில் 2016 குரூப் 4 கேள்வி தான் பார்க்க போகிறோம். இது குரூப் 4ஓட 2016 கேள்விகள். 2015, 14 கூட 14, 15 எல்லாமே வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பழைய வினாக்கள் பழகு அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்குது. Book Feeding இல் தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஒரு 20 மினிட்ஸ் 20 மினிட்ஸில் ஒரு கொஷின் பேப்பரை ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு போடுறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. முதல் கேள்வி, மூசிக்கீரனார் உடல் சோர்வினால் முரசு கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசினவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெருஞ்சேரல் இரும்பொறை. இதில் இளஞ்சேரல்னு ஒருத்தவங்க இருக்காங்க. கொஷின் டஃப்பாக இருக்கணும்னா ரெண்டு பேரையும் கொடுத்துருவாங்க. பெருஞ்சேரல் இளஞ்சேரல் ரெண்டு பேரையும் கொடுப்பாங்க. அதில் பெரிய மனுஷன்தான் கவரி வீசினாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருஞ்சேரல் இரும்பொறை தான் வந்து கவரி வீசினது. சிலப்பதிகாரத்தில் வர்ற பெண்களை மட்டும் யார் யார் என்ன எந்த இதுன்னு கேட்டிருக்காங்க. பெண்களை பற்றி கவுந்தியடிகள் யார் அப்படின்னா அவங்க ஒரு சமணத்துறவி. மாதரி அப்படிங்கிறது ஆயர்குல மூதாட்டி. மாதவி அப்படிங்கிறவங்க ஆடல் அரசி. கண்ணகி வந்து மானாய்கானின் மகன். கண்ணகி வந்து மானாய்கான்கிற பெரு வணிகரோட மகளாக இருப்பாங்க. கடிகை என்பதன் பொருள் வந்து அணிகலன். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா அப்படிங்கிற நூல் வந்து பழமொழி 400. இதில் இருக்க நான்மணி கடிகை யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். அதில் 101 பாட்டு இருக்குது. ஏலாதி 81. ஏலாதி ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்கன்னா கணித மேதாவியார். திரிகடுகம் நல்லாவே தெரியும், நல்லாதனார். திரிகடுகம் நல்லாதனார்னு உங்களுக்கு தெரியும். திரிகடுகத்தில் எத்தனை பாடல்னு கேட்டாங்கன்னா 101 பாடல்கள் இருக்கும். திரிகடுகம் வந்து 101 பாடல்கள் உடையது. ஐந்தாவது கேள்வி, வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஓர்ந்துன்னு சொல்கிறாரு பரணர். பரணர் கூறின வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, வள்ளுவர் அவரோட பாவடி தன்னோட குரல் அடியால் உள்ளத்தாரோட உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரோட உள்ளத்தையும் அளந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு பரணர். இந்த மீனிங்கோட ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சொன்னது பரணர். கண்டிப்பாக எல்லா கொஷின் பேப்பர்லேயுமே திருவள்ளுவரை பற்றியோ திருக்குறளை பற்றியோ ஒரு வார்த்தை இடம்பெறாத வினாத்தாள் இல்லவே இல்லை. அதனால் திருக்குறளை கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். நூலாசிரியர் கேட்டிருக்காங்க. ஜெயங்கொண்டார் கலிங்கத்து பரணி, காரியாசான் சிறுபஞ்ச மூலம், கம்பர் சடகோபர் அந்தாதி. கண்ணகனாரோட வரிகள் வந்து புறநானூற்றில் இருக்குது. புறநானூறு முழுவதுமே கண்ணகனார்னு நினைக்காதீங்க. புறநானூற்றில் சில வரிகள் கண்ணகனாரோடது. அடுத்து என் பானோக்காய் ஆகிலும் பற்றல்லார் பற்றினேன் அப்படின்னு சொல்லுவார். யாரை? வித்வகோட்டம்மா அப்படிங்கிற பெருமாளை வந்து பெண் தெய்வம் மாதிரி கூப்பிட்டு சொல்லுவார். வித்வகோட்டம்மா அப்படின்னு சொல்லியிருப்பார் குலசேகர ஆழ்வார். இது 4000 திவ்ய பிரபந்தத்தில் இருக்கிற பாடல். 4000 திவ்ய பிரபந்தத்தில் இருக்கிற ஒரு பாடல் வரி தான் இது. இது இல்லாமல் பெருமாள் திருமொழி எழுதுனது யார் அப்படின்னு கேட்டாலும் பெருமாள் திருமொழி எழுதுனது யாருன்னு கேட்டாலும் குலசேகர ஆழ்வார் தான். அது 105 அடிகளை உடையது, 105 பாடல்களை உடையது குலசேகர ஆழ்வாரோட பெருமாள் திருமொழி. இந்த என் பானோக்காய் ஆகிலும் பற்றல்லால் பற்றினேங்கிறது 4000 திவ்ய பிரபந்தம். பாட்டு வரியை கொடுத்துட்டு யாருன்னு கேட்குறாங்க. அது இல்லாமல் இந்த பாடல் வரி எதில் இடம்பெற்றிருக்கணும்னு கேட்குறாங்க. அதுக்காக தான் சொன்னேன். செரு என்பதன் பொருள் வந்து வயல். திருக்குறளில் 7 அப்படிங்கிற எண்ணு பெயர்கள் எத்தனை தடவை வந்திருக்குன்னா 8 தடவை வந்திருக்கு. 7ன்னு கேட்டாங்கன்னா அடுத்த நம்பரை சொல்லிடுங்க, 8. தமிழ் 3000 என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் எதுனாக்கா திருமந்திரம். திருமந்திரத்துக்கு வேறு பேர்லாம் இருக்குது. திருமந்திரம் எத்தனாவதாக வைத்து எண்ணப்படுது அப்படின்னு கேட்பாங்க. 10வதாக வைத்து எண்ணப்படுவது திருமந்திரம். 12 திருமுறைகளில் 10வது வந்து திருமந்திரம் சொல்லுவாங்க. தமிழ் 3000ன்னு சொல்லுவாங்க. இதில் இருக்க வரிகள்லாம் கேட்பாங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, உடம்பார் அழியர் உயிரார் அழிவர், எல்லாத்துக்கும் மேலே அன்பே சிவம் அப்படின்னு சொன்னது எல்லாமே திருமூலர் தான். தொண்டர் சீர் பரவுவார் என போற்றப்பட்டவர் யாருன்னா சேக்கிழார். சேக்கிழார் எழுதுனது தான் வந்து பெரிய புராணம். அந்த பெரிய புராணத்தினால தான் அவரை வந்து தொண்டர் சீர் பரவுவார்னு அழைச்சாங்க. இந்த பாட்டோட மொத வரியை எடுத்து கொடுத்தது இறைவன் தான். இறைவனை தான் உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன்கிற பாடலை எடுத்து கொடுத்ததே இறைவன் தான் சொல்லுவாங்க. யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதலில் பிச்சை ஏற்றாள்? முதன் முதல்ல மணிமேகலை யார்கிட்ட பிச்சை ஏற்றா? ஆதிரையிடம். யாரோட அறிவுரைப்படி? அறவணடிகளோட அறிவுரைப்படி. இந்த அட்சய பாத்திரம் வந்து இதுக்கு முன்னாடி யாருக்கிட்ட இருக்குது? முதல்ல வாங்கினது யாருன்னு கேட்பாங்க. அது வந்து ஆபுத்திரன். ஆபுத்திரன்ட்ட தான் வந்து இந்த இது வந்து ஃபஸ்ட்டு இருக்கும். அவன் தான் வந்து அந்த பொய்கையில் போட்டுருவான். அது மட்டும் இல்லாமல் மணிமேகலா தெய்வம் யாருன்னு கேட்பாங்க. மணிமேகலா தெய்வம் வந்து மணிப்பில் பல்லவத்தியை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தது தான் வந்து மணிமேகலா தெய்வம். தண்டமிழ் ஆசான், சாத்தான், நன்னூர் புலவன் அப்படின்னு மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனாரை பாராட்டுறது யாருன்னா இளங்கோவடிகள். கம்பரை ஆதரித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. புரந்தவர் அப்படின்னா ஆதரித்தவர்னு அர்த்தம். சடையப்ப வள்ளல். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு சொன்னது பாரதி. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் சொன்னது பாரதி. ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். எந்த வருஷம் மொழிபெயர்த்தாருன்னு தெரியுமா? திருவாசகத்தை 1900ல் மொழிபெயர்த்தார். எப்போ? அவரோட 80வது பிறந்த நாளில் மொழிபெயர்த்தார். இவர் வந்து திருக்குறளையும் மொழிபெயர்த்திருக்காரு. திருக்குறளை எப்போ மொழிபெயர்த்தார்? 1886 மொழிபெயர்த்தார்.
நடுவண் அரசு தமிழை எப்போ செம்மொழியாக அறிவிச்சுன்னு கேட்டிருக்காங்க. 2004. அதோட 6 மொழிகளை அறிவித்தாங்க. சமஸ்கிருதம் 2005, தெலுங்கும் கன்னடமும் 2008, மலையாளம் 13, ஒடியா 2014. சேர்த்து படிச்சுக்கோங்க.
குருக், மால்தோ, ஃபிராகுயி அப்படிங்கிறதெல்லாம் வந்து வட திராவிட மொழிகள். வடக்க இருக்கிறவங்களுக்குலாம் குருமா தான் பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கு மா பி குருமா பிடிக்கும். கு ரு மா குருமா பிடிக்கும். யாருக்கு? வடக்க இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு. ஒரு லட்சிய சமூகம், ஒரு கிடையாது, ஓர். ஓர் லட்சிய சமூகம். ஏன் ஒருன்னு போடாமல் ஓர்னு போட்டிருக்காங்க தெரியுமா? பக்கத்தில் உயிரெழுத்து வந்திருக்கிறதுனால. ஓர் லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டதுன்னு சொன்னது அண்ணல் அம்பேத்கர். திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் முருகன் அல்லது அழகு, உரிமை வேட்டல், தமிழ்ச்சோலை. இது எல்லாமே திருவிக்க எழுதுனது. சித்திரக்கவி அவர் எழுதலை. பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்க, இது எல்லாமே சரி. சூசையப்பர் தேம்பாவணியின் பாட்டுடை தலைவருங்கிறது சரி. திருமந்திரம் சைவ திருமுறைகளில் 10வது, நான் சொன்னேன் இல்லையா, 10வதாக இருக்குது. சங்கரதாஸ் சுவாமிகள் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர். இதில் இது ஒன்று தான் தவறாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையும் நீங்கள் படிச்சுக்கணுங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. சங்கரதாஸ் சுவாமிகள் தான் நாடக தலைமை ஆசிரியர். மதக சூளாமணி இயற்றினது மறைமலை அடிகள் கிடையாது, சுவாமி விபுலானந்தா. சுவாமி விபுலானந்தா தான் வந்து மதக சூளாமணியை இயற்றினது. தமிழக அரசு சாலை இளந்திரையனுக்கு வழங்கிய பட்டம் விருது வந்து பாவேந்தர் விருது கொடுத்தாங்க. பாவேந்தர் பாரதிதாசன் நினைவாக கொடுக்கப்படுறது இது. பாவேந்தர் விருது யாரு கொடுத்தாங்க? சாலை இளந்திரையனுக்கு. ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க பாருங்க, 1886. ஜியு போப்பு திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தாரு? ஆங்கிலத்தில். எந்த வருஷம்? 1886. மனநூல் என அழைக்கப்படும் நூல் எது? சீவக சிந்தாமணி. முக்தி நூல், காம நூல், இயற்கை தவம், முதல் விருத்தப்பா நூல்னு கேட்டாலும் சீவக சிந்தாமணி தான் சொல்லணும். முடிபொருள் தொடர்நிலை செய்யுள்னு சொல்லுவாங்க இதை. முடிபொருள் தொடர்நிலை செய்யுள்னு சொல்லுவாங்க. தமிழ் இலக்கிய நந்தாமணின்னு சொல்லுவாங்க. சிந்தாமணியை நந்தாமணின்னு கூட சொல்லுவாங்க. சிந்தை அப்படிங்கிறதுக்கு எண்ணம், நவ்வி அப்படின்னா மான், முகில்னா மேகம், புனல்னா நீர். அடுத்து பொறுத்துக, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். ரைட்ஸ் அப்படின்னா சட்ட ஆவணங்கள். ரைட்ஸ்னா சட்ட ஆவணங்கள். செஷன் ஆக்ட் அப்படின்னாக்கா வாரிசுரிமை சட்டம். சப்ஸ்டன்டிவ் லா அப்படின்னா உரிமை சட்டங்கள். எவிடன்ஸ் ஆக்ட் அப்படின்னா சான்று சட்டங்கள். எவிடன்ஸ் ஆக்ட்னா சான்று சட்டங்கள். யாழ் கேட்டு மகிழ்ந்தாள். இதில் யாழை கேட்டு மகிழ்ந்தாள் அப்படின்னு போட்டிருக்காங்க. கையில் வச்சிருக்க பொருளை தான் சொல்லியிருக்காங்க. அந்த யாழோட இசையை கேட்டு மகிழ்ந்தாள் அப்படின்னு சொல்லியிருந்தா அது சாதாரண வாக்கியமாக இருந்திருக்கும். யாழை கேட்டே மகிழ்ந்தாள் அப்படிங்கிறதுனால இந்த கருவி மட்டும் வந்திருக்கு. ஆனால் கருவி ஆகி அந்த இசைக்கு போயிருக்கு. அதனால இது கருவி ஆகு பெயர். 7. வாரணம், பவ்வம், பறவை, புணரி இது எல்லாம் வந்து கடலை குறிக்கும். இது மட்டும் இல்லாமல் விரிநீர், பெருநீர், பருநீர், முன்னீர், ஆழி எல்லாமே வந்து கடலை குறிக்கிற பெயர்கள் தான்.
எயிறு என்னும் சொல். எயிறுனா என்னன்னாக்கா அந்த பல்லுக்கு அடியில் இருக்கும்ல சதை, அதுதான் எயிறு. இது வந்து பெயர் திரிச்சொல். அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல். அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் அப்படிங்கிறதுல மோனை மட்டும்தான் வந்திருக்கு. அ அரியதாம் அமைந்த. பெயரெச்சம்னா என்னங்க? ஒரு வார்த்தைக்கு பக்கத்தில் பெயரை போட்டால் கரெக்டாக பொருந்தணும். எழுதி கண்ணன் போடுங்க, வராது. நின்றான் கண்ணன் வரும். ஆனால் இதில் நின்றான் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு, வார்த்தையோட அதில் வினையே முடிஞ்சிருச்சு, அது கிடையாது. படித்து கண்ணன், படித்து கண்ணன் போடுங்க, அதுவும் வராது. அதே வந்த கண்ணன் போட்டால் கரெக்டாக இருக்கும். அதனால இது பெயர் எச்சம். பக்கத்தில் பெயரை போட்டால் ஒரு வாக்கியம் கரெக்டாக முடியுது அப்படின்னா அது பெயரெச்சம். அதே பக்கத்தில் வினையை போட்டு ஒரு வாக்கியம் கரெக்டாக முடியுது அப்படின்னா அது வினை எச்சம். இதுக்கு இன்னொரு ஹிண்ட் இருக்குது, என்னன்னாக்கா ஆ அப்படிங்கிற சவுண்டில் பெயரெச்சம் முடியும். வந்த ஆ இருக்கு இல்லையா, வந்த ஆள முடியுது, இத்து ப்ளஸ் ஆ தானே. பொறுத்துக. அறுவை வீதி அப்படிங்கிறது ஆடைகள் விற்கும் வீதி. கூல வீதி அப்படின்னா தானியங்கள்லாம் தான் கூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொன் அப்படின்னா பொற்கடைகள்லாம் இருக்கும். மறையவர் அப்படிங்கிறவங்க அந்தணர்கள், அதனால அந்தணர் வீதி. துணி கலையரசியால் தைக்கப்பட்டது. இதில் செய்வினை தொடர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதோட செய்வினையை கேட்டிருக்காங்க. இப்போ இருக்கிறது என்ன வினை? இது செயபாட்டு வினை. பட்டது ஆள் இருக்கு இல்லையா, அதனால இது செயபாட்டு வினை. இது ஐ வந்ததுன்னா கலையரசி துணியை தைத்தாள், ஐ ஆள் வந்ததுனால இது செய்வினை தொடராக மாறி இருக்கு. ஒருத்தாரை ஒன்றாக வையாரே. இதில் ஒருத்தார் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். அவர் ஒருத்தவர், அதனால அவருக்கு ஒருத்தார். அந்த வினையினாலே அவருக்கு பெயர் வந்ததுனால அது வினையால் அணையும் பெயர். வா என்னும் வேர் சொல்லின் வினை எச்சம் கேட்டிருக்காங்க. வந்து அப்படிங்கிறது தான் இல்லை வினை எச்சம். வந்து வந்து கண்ணன் போடுங்க, வராது. வந்து பார்வதின்னு போடுங்க. வந்து பார்வதி, வந்து பார்வதி ஏதாவது முடியுதா? வந்து பார்த்தான், வந்து சென்றது முடியுது இல்லையா? அதனால் இது வினை எச்சம். பக்கத்தில் வினை தான் வரும். இதே வந்ததுக்கு அப்புறம் வினை எதுவும் வருமா? வராது. வந்த யார்? பையன், பொண்ணு, பெயர் தான் வரும். அதனால் இந்த வந்தங்கிறது பெயரெச்சம், வந்துங்கிறது வினையெச்சம். உவமை தொகை. உவமை தொகை இலக்கண குறிப்புக்கு பொருந்தாது கேட்டிருக்காங்க. கயல் போன்ற விழி, மலர் போன்ற முகம், தாமரை போன்ற கண்கள். போன்றங்கிற வார்த்தை நடுவில் வந்துச்சு அப்படின்னாலே அது என்னது? உவமை தொகை. வெண்ணிலவு, வெண்மையாகிய நிலவு, அதனால அது வெண்ணிலவு. இது வந்து பண்பு தொகை. கெடா அழிவந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உலகு. இதில் என்ன அளபடை வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. செய்யுளுசை அளபடை. ஆ வந்தாலே செய்யுளிசை அளபடை. இதே வந்து ஈ வருது அப்படின்னா அது சொல்லிசை அளபடை. உம் உம்முன்னு முடிஞ்சதுன்னா அது இன்னிசை அளபடை. இனிமையாக பாட்டு கேட்கும்போது உம் உம்னு சொல்லுவோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் வந்து இன்னிசை அளபடை.
இலக்கண முறைப்படி குற்றமுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றம் அல்லது என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது வலு எதுனாக்கா வலு அமைதி. யவனர் என தமிழர்களால் அழைக்கப்பட்டோர் யாருன்னா கிரேக்கர்களும் ரோமானியர்களும். தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சீனத்து பொருட்கள் என்னன்னா பட்டும் சர்க்கரையும். பட்டும் சர்க்கரையும். அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு இந்திய மாமணி, அதாவது பாரத ரத்னா பட்டம் கொடுத்தது எப்போ அப்படின்னாக்கா, பாரத ரத்னா விருது கொடுத்தது எப்போ அப்படின்னா 1990இல் தான் அம்பேத்கர் கொடுத்தாங்க. ஏபிஜேக்கு எப்போ கொடுத்தாங்கன்னு தெரியுமா? ஏபிஜே அப்துல் கலாமுக்கு 1997இல் கொடுத்தாங்க. சரி, முத முதல்ல கொடுக்கப்பட்டது 1954இல். யாருக்கு? ராஜாஜிக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு கொடுத்ததே 2 பேருக்கு கொடுத்தாங்க. யார் யார்? Sir C V Raman, sir C V ராமனுக்கும் ராஜாஜிக்கும் கொடுத்தாங்க. 2 பேருக்கு வாங்கினாங்க. ஃபஸ்ட்டு வாங்கினது. ஃபஸ்ட்டு கொடுத்த வருஷம் என்னன்னு கேட்டாங்கன்னா 1954. 97 வந்து அப்துல் கலாமுக்கு கொடுத்தாங்க. 97க்கு அப்புறம் 98இல் வந்து எம்எஸ் சுப்புலட்சுமிக்கு கொடுத்தாங்க. எம்எஸ் சுப்புலட்சுமி. அடுத்து ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கியவர் யார்? மூசி பூரணலிங்கம் தான் தொடங்கினார். அவருக்கு ஹெல்ப் பண்ணது தான் வந்து நம்ம பருதி. பருதினா சூரியன். நம்ம பரிதிமாற் கலைஞர் தான் சேர்ந்து தான் தொடங்குவாங்க. இவர் தொடங்கியிருப்பார், இவர் சேர்ந்து நடத்தியிருப்பார். அடுத்து அவரை பற்றி கேட்குறாங்க பாருங்க. பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு 1870. 1870இல் பிறந்து 1903இல் இறந்திருப்பார். 33 வருஷம்தான் வாழ்ந்திருப்பார். அவர் காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினது முடியரசன். வள்ளலார் பதிப்பித்த நூல்கள் கேட்டிருக்காங்க. சின்மய தீபிகை, இது இல்லாமல் ஒளிவில் ஒடுக்கம், தொண்டமண்டல சதகம், இது மூணுமே வந்து அவர் பதிப்பித்த நூல்கள். கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் வந்து ஒரு கிராமத்து நதி. அகழ்வாய்வில் முதுமக்கள் தாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டது வந்து ஆதிச்சநல்லூரில். ஆதியில் வாழ்ந்தவங்க முதுமக்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆதியில் வாழ்ந்தவங்க முதுமக்கள். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யார்? பாரதிதாசனுக்கும் பாண்டிச்சேரி தான், வாணிதாசனுக்கும் பாண்டிச்சேரி தான். அதனால இவர்கிட்ட தான் போய் ஒரு டியூஷன் படிச்சிருப்பாரு. பாரதிதாசன் தொடக்க கல்வி பயின்றது வாணிதாசன். விடிவெள்ளி என்ற புனை பெயரை கொண்ட கவிஞர் யாருன்னா ஈரோடு தமிழன்பன். உவமைக் கவிஞர் யாருன்னு கேட்டாங்கன்னா சுரதா. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல்கள் துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், இது எங்கள் கிழக்கு எல்லாமே சுரதா நூல்கள் தான். தேன்மழை தான் வந்து தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்றது. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியது பாவாணர். தேவநேய பாவாணர் தான் அப்படி சொல்லியிருப்பாரு.
பாண்டவர்களிடம் தூது சென்றது யாருன்னா விதுரன். விதுரன் தான் வந்து பாண்டவர்கள்ட்ட தூது செல்வார். பாடல்களை தொகுப்பித்தவர் யார்? நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தது வந்து பன்னாடு தந்த மாறன் வழுதி. நற்றிணை வந்து 9 to 12 அடி வரையறை. நற்றிணை அப்படின்னா 9 ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னாடு தந்த மாறன் வழுதி தான் வந்து இதை தொகுப்பிக்க சொல்லி சொன்னது. எப்பயுமே வந்து மன்னர் பேராக இருந்தால் அவர் தொகுப்பித்தவராக இருப்பார், புலவரோட பேராக இருந்தால் அவர் தொகுத்தவராக இருப்பார். இந்த பூரிக்கோ அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகையை தொகுத்தது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பூரிக்கோ அப்படின்னு வரும். இது வந்து நல் அப்படிங்கிற அடைமொழியோடு குறிக்கப்படுறது தான் வந்து நற்றிணை. நல்ங்கிற அடைமொழி கொடுத்து சொல்லுவாங்க. அடுத்து 53 நெடுநீர் நாவாய் கடிதினி மட அன்ன கதியது செல நின்றார் அப்படிங்கிற பாடல் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. இது எந்த படலம் கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. இது கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டத்தில் வர குகப்படலம். அயோத்திய காண்டம் குகப்படலத்தில் வருது. புலனழுக்கற்ற அந்தநாளன் என பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னா கபிலர் தான் வந்து புலனழுக்கற்ற அந்தநாளர். இப்படி பாராட்டினது யார் அப்படின்னு கேட்பாங்க. நப்பசலையார். நப்பசலையார் தான் வந்து பாராட்டினது. அடுத்து இதில் பொருந்தாத நூல் கேட்டிருக்காங்க. புறநானூறு தான் பொருந்தாது. நான்மணிக்கடிகை, நாலடியார், இனியவை 40 இது எல்லாமே வந்து பதினெண் கீழ்கணக்கு. அறிவுடையார் நட்பு எதை போன்றதுன்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அறிவிலார் நட்பு எதை போன்றதுன்னு கூட கேட்கலாம். அறிவிலார் நட்பு தேய்பிறை போன்றது, அறிவுடையவர் நட்பு வளர்பிறை போன்றது. என்ன திருக்குறள்னு பார்த்தீங்கன்னா நிறை நீர நீரவை கேண்மை பிறைமதி போல் பின்னீர் பேதையார் நட்பு. அடுத்து இதில் 2 குறள் கேட்டிருக்காங்க. 2 குறள் என்னன்னு பார்க்கலாம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அடுத்து அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இதில் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒரு குறள் முடிஞ்சிருச்சு. அடுத்து அழுக்காறு உடையான்கண், அதாவது பொறாமை, பொறாமை உடையவரிடம் ஆக்கம் போன்று இல்லை, அதாவது ஆக்கம்னா செல்வம், செல்வம் நிலைக்காது. ஒழுக்கம் இல்லாதவரிடம் உயர்வு இருக்காது. வாய்மை எனப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. திருக்குறள் என்ன சொல்லுது அப்படின்னு தான் கேட்குறாங்க. வாய்மை எனப்படுவது யாதொன்றும் தீங்கு இல்லாத சொல்லல், தீங்கு தராத சொற்களை பேசுறது தான் உண்மையான வாய்மை. கம்பராமாயணத்தில் மணிமுடியாக விளங்கும் காண்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கம்பராமாயணத்தில் கம்பராமாயணத்தில் உள்ள பிரிவுகள் என்ன? காண்டம், காண்டம் தான் வந்து அதோட பிரிவு. இதை வந்து பெரும் பிரிவுன்னு சொல்லுவாங்க. காண்டங்கள் 6 காண்டம் இருக்குது. உட்பிரிவு வந்து படலம்னு சொல்லுவாங்க. எத்தனை படலம் இருக்குது தெரியுமா? 118 படலங்கள் இருக்குது கம்பராமாயணத்தில். பாடல்கள் எத்தனை இருக்குது? 10, 58, 9 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1589 தப்பு, 10,589 பாடல்கள் இருக்குது. இந்த 8 மட்டும்தான் ரிப்பீட் ஆகும், பாக்கி எல்லாம் வந்து நீங்கள் புதுசாக தான் படிக்கணும். 10,580 பாடல்கள். சரி, நம்ம கேட்டிருக்கிறது வந்து மணிமுடியாக விளங்கும் காண்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் 6 காண்டம் இருக்குது. அதை ஆர்டராக சொல்லணும். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இந்த ஆர்டரில் தான் வரும். இதில் வந்து மணிமுடியாக விளங்குறது எது அப்படின்னு கேட்டிருக்கிறதுனால சுந்தர காண்டம் தான் வந்து மணிமுடியாக விளங்குது.
நூறாசிரியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். கவிஞர் பெருஞ்சித்திரனார் தான் வந்து நூறாசிரியம்ங்கிற கவிதை நூலுக்கு ஆசிரியர். பெருஞ்சித்திரனார் வந்து என்னன்னு சொல்லுவோம்? பாவலரேறுன்னு சொல்லுவோம். இவரோட நூல்கள்லாம் தெரியுமா? உலகியல் 100, என் சுவை 80, மகபுக வஞ்சி, பள்ளிப்பறவைகள், கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி எல்லாமே வந்து இவர் இயற்றிய நூல்கள் தான். மடங்கல் என்னும் சொல்லின் பொருள் வந்து சிங்கம். புளியை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? உழுவைனா புலி, உழுவைனா புலி, மடங்கல்னா சிங்கம். அகநானூற்றில் கடைசி 100 பாடல்களை என்னன்னு சொல்கிறோம்? நித்தில கோவைன்னு சொல்கிறோம். களிற்று யானை வந்து யானை வந்து 120 ரூபா கொடுத்தா கிடச்சிரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பவளம் வந்து 180 ரூபா. மணிமிடை பவளம் 180 பாடல் இருக்கும். களிற்று யானை நிறை வந்து 120. குறுந்தொகை என்னும் நூலை தொகுத்தது வந்து பூரிக்கோ. உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் வந்து திருக்குறள். பொய்யாமொழி, பொது மரங்கள் பெயரை கொடுத்து பொருந்தாததை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. ஏலாதி, ஆசாரக்கோவை, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம் எல்லாமே சேமாக தான் தெரியும். ஆனால் இதில் ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம் இது எல்லாமே மூணுமே வந்து மருந்து பொருட்களால் ஆனது, மருந்தை பற்றி சொல்லும். ஆனால் ஆசாரக்கோவை அப்படி கிடையாது. அதனால இது மட்டும் தனித்துவமாக இருக்குது. திரைக்கவி திலகம் என அழைக்கப்படுபவர் யாருன்னா மருதகாசி. சதகம் என்பது எத்தனை பாடல்களை கொண்டது? 100 பாடல்கள். 100 தான் வந்து சதம்னு சொல்லுவோம்ல, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. சதகம்னா 100 பாடல்கள். வசன நடை கைவந்த வள்ளலார் ஆறுமுக நாவலார். புது நெறி கண்ட புலவர் வந்து ராமலிங்க அடிகள். தைரியநாதர்னு யாரை சொல்கிறோம்? வீரமாமுனிவரை. காந்திய கவிஞர் யாருன்னா நாமக்கல் கவி. ஊவே சுவாமிநாதரோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான் வந்து உவேசாவோட ஆசிரியர். பொறுத்துக. மலைனா எந்த திணையை குறிக்கும்? குறிஞ்சியை குறிக்கும். அக்காடு, ஆற்காடு, ஆற்காடுனா முல்லை நிலம். ஆத்தூர், கடம்பூர் இதெல்லாம் வந்து ஆறு இருக்கிறதுனால இது வந்து மருத நிலம். கரை கேட்டிருக்காங்க. கீழக்கரை, நீலாங்கரை இதெல்லாம் வந்து நெய்தலை குறிக்கும். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்கிறது ஔவையார். இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர், அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கிறார். யார் அவர்? G.U. Pope. இந்திய நூலக தந்தை என போற்றப்படுவர் யாருன்னா ரா. அரங்கநாதன். இவரோட பிறந்த நாளை தான் வந்து நூலக தினமாக கொண்டாடுறோம். வினையே ஆடவர்க்கு உயிர் அப்படின்னு கூறும் நூல் வந்து குறுந்தொகை. மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே அப்படின்னு சொன்னது வள்ளலார். அடுத்து பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள் வந்து ஜப்பானும் ஜாவாவும். உடல்நிலை மெய் மயக்கம் என்பது அதே எழுத்து பக்கத்தில் வரணும். மெய் ம இவன் இங்கே வந்திருக்கல, இம்மு ம இதே மாதிரி வரணும். இங்கே வந்திருப்பாங்க இற்று ரான்னு வந்திருப்பாங்க. இங்கே வர்றதில் த வந்திருந்தால் தான் இது வந்து உடல்நிலை. இங்கே த வரலை, அதனால இது கிடையாது. இங்கே தூ வந்திருக்கு. அப்போ உடல்நிலை மெய்மயக்கம் உற்றார். 2 சீர்களாக அமைவது வந்து குறளடி. 4 சீர்களாக வருவது அளவடி. 5 சீர்கள் வந்து நெடிலடி. 6 வந்தால் 5க்கும் மேலே இருந்ததுன்னா அதை வந்து களி நெடிலடி. அங்காப்பு என்பதன் பொருள் வந்து வாயை திறத்தலாகும். ஆ ஆ அதெல்லாமே வந்து வாயை திறக்கிறதுனால வர எழுத்துக்கள்.
கார்குலாம் என்பது எவ்வேற்றுமை தொகை? கார்குலாம் அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமைன்னா என்னது? அது. ஆறாம் வேற்றுமை அது. I all கு இன் அது. அதை நீங்கள் விரலை வச்சு சொல்லி பாருங்கள். நான் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கேன் ரொம்ப நாளாக. திணைமாலை 150. திணைமாலை 150 வந்து கணித மேதாவியார். திரிகடுகம். திரிகடுகம் வந்து நல்லாதனார். திணைமொழி 50 கண்ணஞ்சேந்தனார். புறப்பொருள் வெண்பா மாலை வந்து உ.வே. சுவாமிநாத ஐயர். இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு குறிப்பு வினைமுற்று. மைட் is right அப்படிங்கிறது வல்லான் வகுத்ததே வாய்க்கால். பொறுத்துக. குமரன் தென்னை. குமரன் தென்னைங்கிறது பொருட்களோட பெயர். காடு மலை இடப்பெயர்கள். பூக்காய் அப்படிங்கிறது சினைப்பெயர்கள். திங்கள் வாரம்ங்கிறது காலப்பெயர்கள். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்ய சொல்லியிருக்காங்க. நா நு நை நு. நாடு நுங்கு நைதல் நொச்சி தான் சரியான ஆர்டர். அடுத்து பிறமொழி சொற்கள் தமிழ் சொற்கள். ஐதீகம் அப்படிங்கிறது உலக வழக்கு. இருதயம் நெஞ்சகம். ஆஸ்தினா சொத்து. உபசரித்தல்னா விருந்தோம்பல் செய்தல். பிற மொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. இதில் சினிமா, தியேட்டர், சமஸ்தானம், முக்கியஸ்தர்கள் இது எல்லாமே வந்து பிறமொழி எழுத்துக்கள். வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். இதான் வந்து சரியான தமிழ் சொற்றொடர். உருச்சொற்றொடர் அப்படிங்கிறது தடக்கை. வினைத்தொகைங்கிறது சூழ்கலல். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம் வந்து கூவா. சொல்லிசை அளபடை வந்து தழி ஈ சொல்லி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈ வரும். ஈ வந்ததுனாலே அது சொல்லிசை அளபடை. ஈ வந்தால் சொல்லி, ஈ வந்துன்னா சொல்லி அடிச்சிருங்க. ஈன்னு வந்தாலே சொல்லி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜியு போப் தொகுத்த நூலின் பெயர் வந்து தமிழ் செய்யுள் கலம்பகம். கண்ணதாசன் படைத்த நாடகம் வந்து ராசதண்டனை. மாங்கனி, ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி இதெல்லாம் இவரோட நூல்கள். நாடகம் வந்து ராசதண்டனை. வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு காந்தியடிகள் எந்த நூலில் சொன்னார்? தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படிங்கிற நூலில் சொன்னார். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னவர் தமிழ் மூச்சை விட்ட நாள், தன்னோட மூச்சை விட்ட நாள், அவரோட மூச்சை விட்டார். அவர் வந்து தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1953 செப்டம்பர் 17 தான் வந்து இறந்தார் திருவிக்கா. தானாக தனியாக வாழல, நான் தமிழ் கூட தான் வாழ்ந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னவர் திருவிக்கா. சாட்டை என்ற சிறுகதை எழுதியவர் ஜெயகாந்தன். கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம்னு போற்றப்படுவது தேம்பாவணி. மருமக்கள் வழி மான்மியம் அப்படிங்கிறத எழுதினது கவிமணி தேசிக விநாயகம். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுவர் அயோத்தியதாச பண்டிதர். பம்மல் சம்பந்தம் நிறுவிய நாடக சபை வந்து சுகுண விலாச சபை. பம்மல் சம்பந்தர் நிறுவன நாடக சபை சுகுண விலாச சபை. அரசியல் சாணக்கியர் என போற்றப்படுவது வந்து ராஜகோபாலாச்சாரி. இந்திய அரசியல் சாணக்கியர் ராஜகோபாலாச்சாரியார். பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ அப்படின்னு சொன்னது திருவிக்கா.
குயில் என்ற இதழை நடத்தினது வந்து பாரதிதாசன். அவ்வளோதான் இதோட தமிழ் 100 வினாக்கள், குரூப் 4ல் இருக்கிற 100 வினாக்கள் முடியுது. நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு கொஷின் பேப்பராக ரிவைஸ் பண்ண பண்ண இந்த பத்திரிக்கைலாம் அடிப்பாங்க தெரியுமா, அதில் யார் யார் பேர் விட்டு போச்சு, இவங்க பேர் ஏன் வரல, இவங்க பேர் ஏன் வரல அப்படின்னு நீங்களே செக் பண்ணுற மாதிரி ஆகிடும். பாரதிதாசன் வந்துட்டாரா, பாரதியார் வந்துட்டாரா, சரி வாணிதாசன் வந்துட்டார், கிருஷ்ணபிள்ளை ஏன் வரல, கவிமணி ஏன் வரல இந்த கொஷின் பேப்பரில் அப்படின்னு மாறிடும் உங்களோட மைண்டு. அந்த அளவுக்கு தொடர்ந்து ரிவைஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு கொஷினோட தொடர்புடைய வேறு வேறு கொஷின்லாம் நம்ம என்ன கேட்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். குயிலுங்கிற இதில் நடத்தினது யார் அப்படின்னு கேட்கும்போது பாரதியார் எந்தெந்த இயல்லாம் நடத்தினார், இந்தியா, விஜயா, அது கடகடன் வரணும். சுரதா என்ன இயல் வச்சிருந்தாரு, சுரதா வச்சிருந்தோட இயல் பெயர் என்ன, இது எல்லாமே இதழ் பெயர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும்போது இன்னும் நிறைய ரிவைஸ் ஆகும் மைண்டில். அந்த மாதிரி தொடர்ந்து படிக்க முயற்சி பண்ணுங்கள். நன்றி.